ஜனவரி ஒன்பது முதல் ஆட்டத்தை ஆரம்பிக்கும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது மிக மிக ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல்தான் அதிமுக இருக்கக்கூடிய அனைவருமே அதற்குரிய வேலைப்பாடுகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிக்க இருக்கிறார். அதாவது வேட்பாளர்களை நேர்முக தேர்வு செய்ய இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது சமீபத்திலே அதிமுகவிற்கும் அதிமுகவை சார்ந்த நபர்கள் அதிமுகவிற்கு விருப்ப மனுக்களை தாக்கல் செய்யலாம் என சொல்லி கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் விருப்ப மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதன் அடிப்படையிலே வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களை புறம் நேர்காணல் என்பது செய்ய இருக்கிறாராம். அந்த நேர்காணலின் முடிவிலே தேர்வு வேட்பாளர்கள் என்பது இறுதி செய்யக்கூடிய ஒரு வேலைப்பாடுகளும் இருக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தான் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக வேட்பாளர்களுக்கான நேர்காணல் குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை அதிமுக தலைமை கழகம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரை நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த தேதியை குறித்த தகவல்களை அதிமுக தலைமை கழகமே உறுதி செய்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதில் முக்கியமான நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யார் பங்கேற்கலாம், தங்களுக்காக விருப்ப மனு அப்ளிகேஷன் பெற்றவர்கள் மட்டுமே இந்த நேர்காணலில் கலந்து கொள்ள தகுதியுடைய நபர்களாக இருக்கிறாங்க. இதில் தேவைப்படக்கூடிய ஆவணம் என்ன அப்படின்னா, நேர்காணலுக்கு வரும்போது விருப்ப மனு செலுத்தியதற்கான அசல் ரசீதை கண்டிப்பாக கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை கழகத்தில் இந்த நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வை அதிமுக விறுவிறுப்பாக தொடங்கி இருப்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு கவனத்தீர்க்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்குமே அதாவது கூட்டணி என்பது பலமாக இல்லை, அதுவும் கூட்டணி என்பது மிக குறைந்த அளவிலே இருக்கிறது. அதன் காரணமாக அதிமுக தோல்வியை தழுவிவிடும் என சொல்லி நிறைய நபர்கள் கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களுக்கு தெரியும், தமிழகத்தில் கடந்த நான்கா நான்கரை ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி எப்படி இருந்தது, இப்ப இருக்கக்கூடிய திமுக மாடல் ஆட்சி என்பது எப்படி இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நூத்தி ஐம்பது தொகுதியிலாவது அதிமுக போட்டியிட வேண்டும். அதுவும் குறைந்தபட்சம் நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலாவது அதிமுக கண்டிப்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தீர்மானம் செய்து வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே வருகின்ற நாட்களிலே பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவின் சார்பாக ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை அதிமுகவிற்கு யார் யார் விருப்பமோ நான் போட்டியிடுகிறேன், எடப்பாடி பழனிசாமி தான் எங்கள் தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என விருப்ப மனு வாங்கியிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் நேர்காணல் என்பது நடத்தப்பட இருக்கிறது. அந்த நேரத்திலே அந்த அசல் ரசீதையும் அதே போல மற்ற குறிப்பிட்ட விவரங்களையும் அந்த நபர்கள் எடுத்து வர வேண்டும் என அதிமுக தலைமை கழகத்தின் சார்பாக அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.